ஏங்க, நம்ம கூட இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்கள நாம் கண்டிப்பாக மதிக்கணுங்க. எல்லாரையும் நம்ம மதிக்கணும், பார்த்துக்கங்க. நம்ம கூட வேலை செய்கிறவங்க, நம்மளோட வயசில் சின்னவங்க, நம்மளோட வயசில் முதிர்ந்தவங்க, நமக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்களாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் நாம் மதிக்கணும், பார்த்துக்கங்க. ஏன்னா ஒரு நாள் அவர்கள் நமக்கு உதவியாக இருப்பாங்க. பாருங்கள், ஒரு போர் விமானத்தை ஓட்டக்கூடிய ஒரு பைலட் அந்த விமானத்தில் எதிரி நாட்டில் போர் நடக்கும் பொழுது போய் அந்த எதிரி நாட்டு மீது தாக்குதல் நடத்திவிட்டு திரும்பும் பொழுது அந்த விமானத்தின் மீது பதில் தாக்குதல் நடத்துகிறாங்க. அப்போ அந்த விமானம் சேதமாகுது. அப்போ அந்த விமானத்தை ஓட்டின அந்த பைலட் பாராசூட் மூலமாக தன் உயிரை காப்பாற்றி தப்பிச்சுக்கிட்டு தன்னுடைய நாட்டுக்கு அவர் வர்றாருங்க. அப்படி வரும் பொழுது அவருக்கு ஏகப்பட்ட பாராட்டு, ஏகப்பட்ட பதக்கங்கள், ஏகப்பட்ட நியூஸ் சேனலில் பூரா அவரை காட்டுறாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ஒரு 5-6 வருஷம் கழித்து அவர் ஒரு ஹோட்டலில் சாப்பிட வர்றாரு. அப்படி சாப்பிட வரும் பொழுது எதிர் டேபிளில் ஒருத்தர் சாப்பிட்டுட்ருக்காரு. அவர் வந்து, சார் நீங்கள் அந்த பைலட் தானே, அந்த விமான விபத்துலேருந்து தப்பிச்சு அந்த பாராசூட் மூலியமாக தப்பிச்சு நம்ம நாட்டுக்கு நீங்கள் உயிரோடு வந்தீங்களே, அவர் தானே நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் உங்களுக்கு பாராட்டு விழா கூட நடத்துனாங்கல்ல, ஆமாம் ஆமாம் ஆமாம், இத்தனை வருஷம் ஆச்சு, எப்படி என்ன ஞாபகம் வச்சுருக்கீங்க அப்படின்னு அந்த பைலட் கேட்குறாரு. அதுக்கு எதிர்முனையிலிருந்து அவர் சொல்கிறாரு, சார் உங்கள் அந்த ஏரோப்ளேனில் அந்த பாராசூட்டை பத்திரமா மடித்து கரெக்டாக ஃபிட் பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் அந்த பைலட்டுக்கு ஞாபகம் வருது, ஓ இவர் நம்ம விமான ஓடுதளத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு வீரர், பல முறை இவரை தாண்டி நாம் கிராஸ் பண்ணி போயிருக்கோம். ஆனால் ஒரு நாள் கூட, ஒரு தடவை கூட நீங்கள் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, ஒரு சின்னதாக ஒரு ஸ்மைல் கூட நான் பண்ணதில்லையே, ச்சே இவ்வளோ பெரிய நான் தப்பை பண்ணிட்டேனேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாராம் அந்த பைலட். ஆமாங்க, அதனால தான் சொல்கிறேன், நம்ம கூட ட்ராவல் பண்ணுற யாராக இருந்தாலும், நம்ம கூட இருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள், சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்கள், கூட வேலை செய்கிறவங்க எல்லாரையும் நாம் மதித்து நடப்போம். கண்டிப்பாக அவர்கள் ஒரு நாள் நமக்கு உதவியாக இருப்பார்கள். சரிங்களா? God bless you all my dear, God bless you.